நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு. எழுந்திருப்பா. ஆமா, என்ன அது தட்டு வெத்தலை பாக்கு ஒன்னேகால் ரூபாய் காணிக்க, என்னப்பா அது?
சார், காமா பயிலோட சிஷியன் சோமா பயில்வான் நீங்க தானே சார்?
எஸ் எஸ், சோமா பயில்வான் நான் தான். காமா பயில்வானுடைய ஒரே ஒரு சிஷியன்.
சார், நான் உங்ககிட்ட சிஷியன் ஆகணும்.
சிஷியனாவா? ஆமா, எப்படி திடீர்னு உனக்கு இப்படி ஒரு யோசனை வந்துச்சு?
சார், முந்தா நாள் ரெண்டு ரவுடிங்களை அடிச்சீங்களே, அது கண்கொள்ளா காட்சி சார்.
அத பாத்தியா நீ?
ஆமா சார்.
இதெல்லாம் எனக்கு சர்வசாதாரணம்.
சார், இந்த வயசுல இப்படி ஒரு பலம் இருக்குன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை சார்.
இன்னும் நிறைய இருக்கப்பா, அப்பப்ப காட்டுவேன்.
சார், உங்க வீர பராக்கிரமத்தை பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு எப்படியாவது உங்ககிட்ட சிஷியன் ஆகணும்னு ஆசை வந்துருச்சு sir.
Very good, very good, very good. Jayamma, பையனுக்கு ஒரு டம்ளர்ல மோர் கொடு. பேர் என்ன சொன்ன?
Venkat.
Venkat. Very good. Venkat, நீ என்கிட்ட சிஷியனா வர்றது பெரிய காரியம் அல்ல. ஆனா அதுல பல விதமான சோதனைகள்லாம் இருக்கு. காலையில தேக பயிற்சி, மத்தியானம் தேக பயிற்சி, சாயந்தரம் தேக பயிற்சி. நீ பாக்ஸிங் கத்துக்கிறதுக்குள்ள கிட்டத்தட்ட ஆறு மாசம் தேக பயிற்சியிலேயே இருக்கணும். புரியுதா?
சார், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி சார், நான் தினம் காலையில் ஆறு மணிக்கு உங்க வீட்டுக்கே வந்துடுறேன் சார். எந்த மாதிரியான தேக பயிற்சி இருந்தாலும் பரவாயில்ல சார், நான் முகம் சுளிக்காம செய்வேன் sir.
Very good, very good. அப்போ நாளைக்கு காலையில ஆறு மணிக்கெல்லாம் கரெக்டா நீ என் வீட்டுக்கு வந்துடுற.
கட்டாயம் வந்துடுறேன் சார். அதை விட வேற வேலை என்ன சார் எனக்கு? இவ்வளவு கஷ்டப்பட்டதே இதுக்காக தானே சார்.
இந்தாங்க.
குடி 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 குடி.
அப்ப நாளை காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டா சார்?
நாளைக்கு வரும்போது இந்த மாதிரி குழாயெல்லாம் போட்டுட்டு வரப்படாது. ஆஃப் ஹேண்ட், அதாவது ஷார்ட்ஸ், பனியன் இங்க போடுவாங்களா, அதுக்கு பேர் என்ன?
கேன்வாஸ்.
கேன்வாஸ், கேன்வாஸ் இதெல்லாம் போட்டுட்டு வரணும். ஓகே?
அப்போ நான் போயிட்டு வரட்டுங்களா?
என்கிட்ட சொல்ல,
மோர் கொடுத்தாங்களேன்னு போயிட்டு வரேங்க, போயிட்டு வரேங்க.
போயிட்டு வா, போயிட்டு வா. நைஸ் பாய்.
ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சு இல்லையா?
ஆமா.
ஏங்க, ஹிந்தி பண்ணிட்டு கோவிந்தசாமி வீடு தெரியுமா?
அஞ்சு ரெண்டு வேலை இல்ல. தெரியாதுமா.
திருச்சியில இருந்து புதுசா குடி வந்தாங்க.
தெரியாதுமா.
அவங்க மாமனார் கூட குஸ்திவாதியாருங்க.
அட தெரியாதுமா.
பேரு கூட சோம பயில்வானுங்க.
அட தெரியாதுமா. போமா. சாவு ராய்க்குமா காலையில வந்து லோ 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 லோன்னு.
இங்க கேட்டு பாருங்க.
ஹிந்தி பண்டிட்ட கோவிந்தசாமி வீடு தெரியுமாங்க?
தெரியாதுமா.
திருச்சியில இருந்து புதுசா குடி வந்தாங்க.
தெரியாதுமா.
அவங்க மாமனார் கூட குஸ்திவாதியாருங்க.
சொன்ன கேளுமா, தெரியாதுமா. போமா.
பேரு கூட சோம பயில்வானுங்க.
அட போமா, தெரியாது.
அடடா, பெரிய தொல்லையா போச்சு. அட தெரியும் சொல்லலாம் போயா.
எங்கம்மா பேரை சொல்லியாச்சு, ஊரை சொல்லியாச்சு, உத்தியோகத்தையும் சொல்லியாச்சு. ஆனாலும் யார கேட்டாலும் தெரியாது தெரியாதுங்கிறாங்க.
அத்தை, பேரு ஊரு உத்தியோகம் இதெல்லாம் சொல்லி அட்ரஸ் கேட்டா நிச்சயமா கிடைக்காது. வேற விதமா தான் கேட்கணும்.
எப்படி வேற விதமா?
Excuse me sir.
என்னங்க?
ஒண்ணும் இல்ல, ஒரு வீட்டு அட்ரஸ் தொலைச்சிட்டோம். அந்த வீட்டுல பதினாறு பதினேழு வயசுல ஜெயா ஜெயான்னு ஒரு அழகான பொண்ணு இருக்கா.
ஜெயாவா? திருச்சியில இருந்து புதுசா குடுத்தன வந்திருக்காங்களே, அவங்க தானே?
ஆமா.
அவங்க அப்பா கூட இந்தி பண்டிட்டு ஐசி கோவிந்தசாமின்னு பேரு, அவங்க தானே?
ஆமா.
அவங்க தாத்தா குஸ்தி வாத்தியார் சோமநாதன், அவங்க தானே?
ஆமா.
அவங்க அம்மா லட்சுமி அம்மா, அவங்க தானே?
ஆமா.
அவங்க தங்கச்சி பேரு பப்பி, அவங்க தானே?
ஆமா.
ராமசாமி பிள்ளை தெரு,
புது நம்பர் எட்டு, பழைய நம்பர் பதினெட்டு.
வீட்டுக்கு முன்னால இடது பக்கம் சின்ன திண்ண, வலது பக்கம் பெரிய திண்ண.
கதவு பச்சை பெயிண்ட், சன்னல் பச்சை பெயிண்ட், அதுதான் அவங்க வீடு.
அட கஷ்டகாலமே, அப்பன் பேரை சொன்ன, ஊரை சொன்ன, உத்தியோகத்தை சொன்ன, அவன் அவன் தெரியாது தெரியாதுன்னு சொன்னா, பதினாறு வயசு பொண்ணு ஜெயான்னு சொன்ன உடனே பூர்வீகத்தையே சொல்றானே. கொஞ்சம் விட்டு வச்சா உடம்புல இருக்க மச்சத்தையே சேர்த்து சொல்லிடுவா போல இருக்க.
யார சார் தேடுறீங்க?
உங்க பாட்டி இல்லையே?
அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க சார்.
சரி சரி, சீக்கிரம் பார்த்து முடிச்சிருவோம். बाप का बेटा,
बाप का बेटा।
हाँ, एक गांव में,
एक गांव में
एक किसान,
एक किसान
रखता था,
रघु ताता,
रखता था,
रघु ताता,
ரகு தாத்தா இல்லப்பா, ரகதாத்தா,
ரகு தாத்தா,
ரக ரக ஹ ஹ, இங்க இருந்து இங்க இருந்து சொல்லணும்.
ஹ ஹ
ஹ ஹ ஹ சொல்லு.
ஹ ஹ ரக
ரக ரக
ரக.
சொல் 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 சொல்.
நிறுத்துறா கொலகாரா, கொள்ளையில போறவன எவ்வளவு திமிரு இருந்தா என் பேரனை இப்படி போட்டு அடிப்பேன். என் பரம்பரை என்ன, என் பேர் என்ன, என் பேரனை கை நீட்டி அடிக்கிறதுக்கு உனக்கு அத்தனை திமிரா போச்சா? போடா வெளியில. ஓ டிவிஷனும் ஆச்சு, மண்ணா கட்டியும் ஆச்சு, எந்திரிச்சு வெளியில போடாண்ணா, போடா வெளியில.
ராஜேந்திரா, என்னப்பா இது?
சார், இதுக்குதான் எங்க வீட்டுல டியூஷன் வேணாம்னு சொன்னேன். பேசாம உங்க வீட்லயே இருந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இப்ப கூட கெட்டு போகல. பேசாம நாளையில இருந்து டியூஷன் உங்க வீட்லயே வச்சுக்கோ.
ஆமாப்பா, நாளையில இருந்து நீ எங்க வீட்டுக்கே வந்துரு, அங்கேயே டியூஷன் வச்சுக்கலாம்ப்பா.
வணக்கங்க.
ஹலோ, வாங்க.
மணி கரெக்டா ஏழாச்சு. இந்நேரத்துக்கு எவ்வளவு சூரிய வெளிச்சம் பாத்தீங்களா?
ம்,
என்ன வீதியவே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
ராத்திரி ஒரு விஷயம் நடந்தது. அதான்
என்ன விஷயம்?
ஒரு குடுகுடுப்புக்கார எங்க வீட்டு வாசல்ல காலையில அஞ்சு மணிக்கு நின்னு ஒரு விஷயம் சொன்னான்.
குடுகுடுப்புக்காரனா? காலையில அஞ்சு மணிக்கா? இதோ பாருங்க, உலகத்துல எந்த விஷயம் வேணாலும் பொய்யா போயிரும். ஆனா ஒரு குடுகுடுப்புக்காரன் காலையில அஞ்சு மணிக்கு வாசல்ல வந்து நின்னு ஒரு விஷயம் சொன்னா சத்தியமா அது நடந்தே தீருங்க. என்ன விஷயம் சொன்னா?
அதாவது காலையில ஏழு மணிக்கு நான் என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கணுமா, அந்த நேரத்துல என்னை கட்டிக்க போறவர் வருவாரா?
ஓஹோ, ரொம்ப சந்தோஷங்க. அவர் எப்படி இருப்பாருன்னு அடையாளம் சொல்லியிருப்பானே. அதாவது என்ன பேண்ட் என்ன சர்ட்டுன்னு.
ஓ சொன்னாரே, வெள்ளை ஷர்ட் கருப்பு பேண்ட்.
வெள்ளை சர்ட்டு கருப்பு பேண்ட்டுங்களா? இல்ல இல்ல, கருப்பு சர்ட்டு வெள்ளை பேண்ட்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அது வந்து கருப்பு சர்ட்டு வெள்ளை பேண்ட் தான் எல்லாரும் வழக்கமா. நான் கூட பாத்தீங்களா இப்ப கருப்பு சர்ட்டு வெள்ளை பேண்ட்.
இல்ல இல்ல, எனக்கு நல்லா தெரியும், வெள்ளை ஷர்ட் கருப்பு பேண்ட் தான்.
ஏங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, கருப்பு சர்ட்டு வெள்ளை பேண்டா தாங்க இருக்கும்.
கிடையவே கிடையாது, எனக்கு நல்லா கேட்டுச்சு, வெள்ளை ஷர்ட் கருப்பு பேண்ட்.
வெள்ளை சர்ட்டை விட கருப்பு சர்ட்டு தான் கரெக்டா இருக்கும்.
ஐயோ ஐயோ, அங்க பாருங்க, வெள்ளை ஷர்ட் கருப்பு பேண்ட். மணி வேற கரெக்டா ஏழு அடிக்குது. அவர் தாங்க என் மாப்பிள்ள.
குடுகுடுப்புக்காரன் சர்ட்டு கலரை மாத்தி சொல்லி இப்ப கதையே மாறிடும் போல இருக்க.
Excuse me, mister I C Govindasamy Hindi Pandit வீடு தானே?
ஆமா, எங்க அப்பா.
அவர் இப்போ வீட்டில் இருக்காரா?
இல்ல, வெளிய போயிருக்காரு.
எப்போ வருவார்?
அவர் சாயங்காலம் வருவாரு.
எத்தனை மணிக்கு வருவார்?
அவர் ஆறு மணிக்கு வருவாரு.
சரி, வந்தாருன்னா mister Surya Babu arts college professor வந்தாருன்னு சொல்லுங்க.
ஏதாவது விஷயம் இருந்தா சொல்லுங்க, நான் எங்க அப்பா கிட்ட சொல்லிடுறேன்.
வேண்டாம், நானே பார்த்து பேசிக்கிறேன்.
இல்ல பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
பரவாயில்ல, நான் ஆறு மணிக்கு வரேன்.
நீங்க சாயந்தரம் வருவீங்களா?
கண்டிப்பாக வரேன்.
இதே ட்ரெஸ்ல வருவீங்களா இல்ல வேற ட்ரெஸ்ல வருவீங்களா?
ஏன், இது நல்லா தானே இருக்கு?
இல்ல இது நல்லா இருக்கு, பட் இதோட நல்ல ட்ரெஸ்ல வாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன இப்போ சொல்லுங்களேன்.
இப்ப வேண்டாம், நீங்க சாயந்தரம் வாங்க, நான் தனியா சொல்றேன்.
சரி, சாயங்காலம் வரேன்.
கண்டிப்பா வருவீங்களா?
கண்டிப்பாக வரேன்.
ஆ சரி. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
சூரி பாபு.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
ரொம்ப thanks. அப்போ நான் போயிட்டு வரட்டுங்களா?
போயிட்டு வாங்க.
அப்பா வந்தாருன்னா சொல்லுங்க.
சரி,
Bye bye, see you.
bye. See you. Bye.
பாய் பழனிசாமி சார், மாப்பிள்ளை ரொம்ப நல்லா இருக்காருல்ல?
அவன் குருடு போல இருக்குங்க, கண்ணாடி போட்டிருக்கான்.
ஏ, நீங்க கூட தான் கண்ணாடி போட்டிருக்கீங்க.
இது கூலிங் கிளாஸ்.
அது கூலிங் கிளாஸ். எவ்வளவு நல்லா இங்கிலீஷ் பேசுறாரு. How sweet is no?
நான் கூட தாங்க இங்கிலீஷ் பேசுறேன். எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். நான் இங்கிலீஷ் பேச நீங்க பார்த்தது இல்லையே. எங்கிட்ட யாரும் பேசுறதில்ல, அதனால நானும் பேசுறது இல்ல.
அந்த குடுகுடுப்புக்காரன் சொன்னது.
அவன் சொல்றதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. இந்த ஏரியா குடுகுடுப்புக்காரன் சரியில்லை. அவன் சொல்றது எதுவுமே நடக்கிறது இல்ல. அவன் ஃப்ராடு.
பரவாயில்ல, அவ சாயங்காலம் வந்தோடனே தனியா கூட்டிட்டு போய் குடுகுடுப்புக்காரன் சொன்ன விஷயத்த அப்படியே சொல்ல போற. நீங்க sir, Palaniswami sir, Palaniswami sir. பாவம், ரொம்ப கோச்சிக்கிட்டார் போல இருக்கு.
ஐயோ அம்மா, ஐயோ
அயோக்கிய ராஸ்கல், கஷ்டப்பட்டு இருபத்தஞ்சு ரூபாய் திருடி கொடுத்தாடா. கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் சொல்ல சொன்னா அங்க வந்து அந்த பிள்ளைகிட்ட என்னடா சொன்ன? வெள்ளை சட்டை கருப்பு பேண்டுமா? அயோக்கிய ராஸ்கல்.
இல்ல சாமி, இல்ல சாமி, நான் கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் தான் சத்தியமா ஜக்கம்மா மேல ஆணையா சொன்னேன் சாமி.
என்ன ஜக்கம்மா, என்ன ஜக்கம்மா, ஜக்கம்மா, என்ன என்ன இருபத்தஞ்சு ரூபாய் திருடு.
ஐயோ ஐயோ ஐயோ
அம்மா என்னடாமா டேய், ஜக்கம்மா ஜக்கம்மா வாடா.
ஐயோ ஐயா
ராணா பண்ற நீ என்ன ஜக்கம்மா வா, ஜக்கம்மா என்ன ஜக்கம்மா?
சாமி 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 சாமி, ஐயோ ஜெய் ஜக்கம்மா ஜக்கம்மா, இவனை இன்னைக்கு பூரா இப்படி நிப்பாட்டி வைக்கணும் தாயே.
இருபத்தஞ்சு ரூபா கூட இருபத்தஞ்சு ரூபாயா?
ஓம் ரீம் காளி மாகாளி. இவன் நினப்பு வந்து அடிக்கிறதுக்குள்ள தப்பிச்சு போயிடணும். ஐயோ அடியாது, ஒவ்வொரு அடியும் தொம்மு தொம்மு தொம்மு.
டேய் இந்தி பண்டிட், உன் பொண்ணு மட்டும் என்ன லவ் பண்ணாம போயிட்டா சத்தியமா சொல்றேன், நீ தீண்டடா.
டேய் கிழவா, உன் பேத்தி மேல இருக்கிற லவ்வுக்காகத்தான் இத்தனை அடியும் வாங்கிக்கிறேன். நாளைக்கு உன் பேத்தி மட்டும் என்ன லவ் பண்ணாம போயிட்டா உன்னை குறவழி கடிச்சிருவேன்டா.
அத்தை, நீங்க எவ்வளவு வேணாலும் என்ன திட்டுங்க, எப்படி வேணாலும் எனக்கு வேலை கொடுங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா உங்க பொண்ணை மட்டும் எனக்கு நீங்க கட்டி கொடுத்துருங்க. நீங்களே எனக்கு அத்தையா வரணும். இதுதான் என் லட்சியம் அத்தை.
அப்பா அப்பா, என்னப்பா ஆச்சு? தலையில எல்லாம் ஒரே கட்டா இருக்க, என்னப்பா ஆச்சு?
ஐயோ
பாருங்கக்கா, உட்காருங்க.
அப்பா அம்மா ஐயோ ஐயோ ஐயோ
என்னப்பா ஆச்சு? என்னப்பா நடந்தது?
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க, கேளுங்க.
ஐயோ ஓ ஐயோ ஐயோ.
மீதி அவரே விளக்கமா சொல்லுவாரு. நான் வர்றேன்.
அப்பா என்னப்பா ஆச்சு?
காலேஜ்ல இருந்து பஸ்ல வந்துட்டு இருந்தேனம்மா, வீதியில நடந்து வந்துட்டு இருந்தேன். வீதியில இருந்து நம்ம சந்து மோன திரும்பி இருப்போம்மா. தென்மேற்கு திசையில இருந்து நான்கு கற்கள் சர்ரு சர்ருன்னு மின்னல் வேகத்தை வந்து தாக்குச்சுமா.
ஒவ்வொன்னு செங்கல் மாதிரி இவ்வளவு பெருசு இருக்குமா.
ஐயோ, உங்களை யாருப்பா கல்லால அடிச்சாங்க? உங்களுக்கு யாருப்பா எதிரி?
நானும் அதே நோக்கத்தோட தாமா அப்படியே திரும்பி பார்த்தேன். தூரத்துல, வெகு தூரத்துல ஒரு உருவம் போயிட்டு இருந்துச்சுமா. அது வேற யாரும் இல்லம்மா, என்கிட்ட டியூஷன் படிச்சானே அந்த ராஜேந்திர அம்மா. ராஜேந்திர ராஜேந்திர
ராஜேந்திரனா? அவர் எப்ப உங்களை அடிச்சாரு?
நான் அதைத்தாமா நினைச்சேன். ராஜேந்திரா இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்டேன். அங்கிருந்து வந்தாம்மா. காயத்துக்கு மருந்து போட போறான்னு நினைச்சேம்மா. பக்கத்துல வந்து நின்னா, தூரத்துல இருந்து அடிச்ச கல்லு சரியா பட்டிருக்கா சார் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்து நாலு கல் எடுத்து சர்ரு சர்ருன்னு அடிச்சுட்டாம்மா. அப்பா ஐயோ அப்பா.
சரிப்பா, கொஞ்ச நேரம் நீங்க போய் படுத்து ரெஸ்ட் எடுத்துங்க.
சரிம்மா.
போங்க.
திருச்சி இந்த டிரான்ஸ்பர் ஆகிற போது ஜோசியக்காரனை பார்த்தேன். வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொன்னான். முதல் மாற்றமே இப்படி ஆயிப்போச்சே. அப்பா அம்மா ஐயோ.
ஐயோ எம்மா அம்மா
ஐயோ ஐயோ, என்ன தாத்தாச்சி, என்ன எப்படி இருக்கீங்க?
அம்மா
சரி வாங்க உட்காருங்க, மெதுவா வாங்க.
எம்மா உட்காந்துக்கிறேன்.
காலையில போகும்போது நல்லா போனீங்க, இப்படி வரப்போகும்போது பிச்சைக்கார மாதிரி வரீங்களே.
அம்மாடி
உட்காருங்க.
ஆத்தா.
என்ன தாத்தாச்சி சொல்லுங்க.
எம்மாடி எம்மா, நான் டீ குடிக்கலாம்னு ரோட்டு பக்கம் போய்கிட்டு இருந்தேன். என் சிஷியன் வெங்கிட்டு நின்னுகிட்டு இருந்தான். சார் எங்க வீட்டு பக்கம் டீ ரொம்ப பிரமாதமா இருக்கு வாங்க சார்னு கூட்டிக்கிட்டு போனான். நான் டீ குடிக்கும் போது ஏதோ ஒரு மாத்திரையை போட்டு கலந்தான். என்னடான்னு கேட்டேன். வைட்டமின் ஏ அப்படின்னா. உடம்புக்கு தெம்புன்னு நானும் குடிச்சிட்டேமா. அப்புறம் கொஞ்ச நேரத்துல என் கண்ணெல்லாம் கிருகிருன்னு சுத்தி மயக்கமாகி விழுந்துட்டேன். முழிச்சு பாக்குறேன், பார்த்தா பாலடைஞ்ச வீடு. அங்க நான் என்ன நிலைமையில நின்னு தெரியுமா? What is it? என்னடா இதெல்லாம்? What is it?
குருவே, என் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரு, நல்லா இரு. ஐயோ அம்மா, ஐயோ ஆத்தா, அம்மா, ஐயோ
ஏய் கிழவா, என்னை எப்படி சித்திரவதை பண்ணிருப்ப?
ஐயோ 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 ஐயோ, அடிநாள் அடி வர்றாரு காணாத அடிமா. நானாவது கணக்கோட அடிச்சேன். அவன் கணக்கு வழக்கு இல்லாம இடி மாதிரி அடி அடிச்சு போட்டான். எலும்புகளாம் நொறுங்கி மாவா போச்சு. ஏம்மா கொஞ்ச நேரம் நான் உள்ள போய் படுத்துக்கிறேன்.
சரி தாத்தா, நீங்க போய் படுங்க.
வாம்மா. யார் உள்ள படுத்திருக்கிறது?
அப்பா
கொப்பனா? டேய் இந்தி பண்ணிட்டு கட்டில விட்டு கீழே இறங்குடா, நான் படுக்கணும். ஆ ஏமா அவனும் கட்டு கட்டி இருப்பானாட்டு இருக்குது. அவன் எங்க போய் மாட்டினா?
ராஜேந்திரன் கிட்ட.
தெரியுமா, அவன் அந்த தூண்ல வச்சு சொத்து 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 சொத்துன்னு முட்டும் போதே நான் நினைச்சேன் இப்படி மாட்டுவான் அப்படின்னு. குடும்பமே கத்தா.
சரி நீங்க படுங்க.
ஐயோ ஐயோ அம்மா ஐயோ. அந்த பொண்ணு என் பக்கத்துல உட்கார வைங்க.
டேய் பழனிசாமி, டேய் என்னடா ஆச்சு?
பழனிசாமி என்னடா ஆச்சு? பழனிசாமி என்னடா ஆச்சு?
ஜெயா
டேய் பழனிசாமி,
டேய் என்ன ஆச்சுடா?
ஜெயா ஜெயா ஜெயா.
ஏண்டா டேய் உனக்கு ஏதாச்சும் அறிவு இருக்காடா?
ஏன்டா ஜெய ஜெயன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் போய் அடி வாங்குற?
இல்லடா, ஜெயா என்ன லவ் பண்ணுது, ஜெயா என்ன லவ் பண்ணுது.
டேய் பழனிசாமி என்னடா ஆச்சு?
இதை படிச்சு பாருடா தெரியும். ஜெயா ஜெயா.
எந்த கீரை போட்டா வேகமா போகும்? எந்த கீரை போட்டாலும் இப்படித்தானே போகும். இருக்கிறதே ஒரே கீரை தான்டா.
நிஜமா இந்த லெட்டர் ஜெயா இருந்துச்சா?
ஆமாண்டா, ஜெயா என்ன சின்சியரா லவ் பண்ணுது. நான் அது தெரியாம முட்டாள்தனமா ஜெயாவை கொண்டு போய் ரவுடி கிட்ட ஒப்படைச்சிட்டேன். பாரு பாரு, கார்ல ரவுடிங்க ஜெயாவை கடத்திட்டு போறாங்க பாரு.
சத்தம் போடாத, கம்முன்னு வரணும்.
டேய் கூட்டுல போனா புடிச்சிடலாம், இறங்குடா.
சீக்கிரம் சீக்கிரம்.
வேகமா போறா, குறுக்கு வழியில வேகமா அந்த வழியில விட்டுருவோம்.
ஏதோ ஒரு
சீக்கிரம் இன்னும் கொஞ்சம் வேகமா விடுறா. சீக்கிரம் சீக்கிரம் விடுறா. டேய்
என்னங்கடா டே, என்னடா ஆச்சு?
என்னடா என்னாச்சுடா?
என்னமோ தெரியலடா, திடீர்னு ஆஃப் ஆகி போச்சு.
ஆஃப் ஆயிடுச்சா?
அவசர ஆத்திரத்துக்கு தான் வண்டி.
பாருடா டேய், சீக்கிரம் பாருடா என்னன்னு.
என்னாச்சு?
என்னடா
நல்லா தானே வந்துட்டு இருந்தது.
ஸ்டார்ட் பண்ணடா டேய்.
சீக்கிரம்டா டே.
என்னடா இது, நல்ல நேரத்துல உணர்ந்து இப்படி நிறுத்திட்டா.
இவன் வண்டி எப்பவும் இப்படிதான், சமையல் ஸ்டார்ட் ஆகாது. நல்லா அடிடா.
தப்பா நினைச்சுக்காதடா பழனிசாமி, நான் ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்லயும் ஸ்கூட்டர் நிறுத்தி பொண்ணுங்களை பாக்குறது வழக்கம். அதான் பஸ் ஸ்டாப்பை பார்த்த உடனே பழக்க தோஷத்துல ஸ்கூட்டர் நின்று போயிடுச்சு.
அப்படின்னா பஸ் ஸ்டாப்ல ஏதாச்சும் பொண்ணு வந்து நின்னு அதை பார்த்தா தான் ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆகுமா?
ஆமாண்டா, ஏதாவது ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தா உடனே ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆயிடும்.
போறாங்க அருவு கட்டவனே. அப்படின்னா இப்ப பஸ் ஸ்டாண்ட் விட்டு ஸ்கூட்டர் நகராதா?
ஏதாவது ஒரு பொண்ணு வந்தா ஸ்டார்ட் ஆயிடும்.
இப்ப நான் எங்க கொஞ்சம் வர்றேன்.
விடுங்கப்பா, எங்கப்பா கொண்டு போறீங்க?
ஐயோ சண்டைக்கு வர போறாங்க.
விடுங்கப்பா, அட விடுங்கப்பா, நான் என்ன விடுங்கப்பா.
வாமா வாமா, ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணு ஸ்டார்ட் பண்ணு. கை கை ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஆ
ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
போமா, சீக்கிரம் சீக்கிரம். சரி நிறுத்த நிறுத்த டேய் நிறுத்த. டேய் என்ன அது?
ஆமா,
நிறுத்த நிறுத்த. ஏன்னா கார் அங்க நின்னுருக்கு, பைத்தியக்காரத்தனமா இங்க வந்துட்டியே.
எதை செஞ்சாலும் புத்திசாலித்தனமா தான் செய்யணும். அங்க செக் போஸ்ட், அங்க போலீஸ்கார வேற நிக்கிறான். என்கிட்ட லைசன்ஸ் வேற கிடையாது, அதனால தான் தாண்டி வந்தேன்.
குட்ரா, அவன் எதை செஞ்சாலும் காரியமா தான் செய்வான்.
இப்ப கார் அங்க நிக்கிறீங்க, என்ன பண்றது?
ஒன்னும் பயப்பட வேண்டாம், கார் இந்த வழியா தான் வரும், இங்க வச்சு மடக்கிடுவோம்.
என்னது?
பொண்ணு சார்.
பொண்ணுக்கு என்ன?
பைத்தியம் சார்.
பொண்ணை எங்க கொண்டு போறீங்க?
பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு சார்.
ஐ சி. ஆஸ்பத்திரி எங்க இருக்கு?
அரேபியாவுல கீது சார்.
டிரைவர், லாங் ஜேர்னி போறீங்க, பார்த்து நிதானமா போங்க.
Thanks sir.
சரி, அங்க பாரு, கார் அந்த பக்கமா திருப்புடா.
திருப்புடா சீக்கிரம்.
என்ன வாத்தியாரே, இந்த வேகத்துல போனா எப்படி போறது? வாத்தி மெய் ஐத்து வாத்தியார், ஐத்து.
ஆனா அந்த பொண்ணு வேற தொல்லை பண்ணுதுப்பா. இல்ல இறங்கி நானும் தள்ளட்டுமா?
வரி வரி வரி, ஒடிச்சுக்க ஒடிச்சுக்க, லெப்ட்ல ஒடிச்சுக்க.
ஏண்டா அரியாபாக்கு வழி தெரியுமாடா உனக்கு?
வழியில யார்ட்டாவது விசாரிச்சுக்கலாம், விடு.
விடுறா விடுறா விடுறா, சீக்கிரம் விடுறா. கார் இந்த ரூட்ல தான் போயிருக்கு. விடு விடு.
நிறுத்து நிறுத்துப்பா, ஆள் வரான், விசாரிப்பான். இந்தாப்பா. ஏப்பா அரேபியாவுக்கு எப்படி போறது?
எந்த அரேபியா? சவுத்தா நார்த்தா?
ஏன்டா எந்த அரேபியா கேக்குறது?
பக்கத்துல இருக்கிற அரபியா கேளுப்பா.
பக்கத்து அரேபியாவுக்கு வழி சொல்லுப்பா.
இப்படி சோத்தாங்கை பக்கம் போய் பீச்சாங்கை பக்கம் திரும்பினா அங்க ஒரு ஆலமரம் இருக்கு, அதுக்கு பக்கத்துல ஒரு ஈச்ச மரம் இருக்கு. அங்க இருந்து நேரா புறப்பட்டீங்கன்னா நேரா அரேபியா தான்.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. விடு வாத்தியாரே, விடு விடு விடு. சரி, ஸ்கூட்டர்காரங்க பின்னாடியே துரத்திக்கிட்டே வர்றாங்க. மெயின் ரோடா போனா மாட்டிக்குவான். தோட்டத்து பக்கமா திருப்பு. சத்தம் போடாத, சத்தம் போட்ட கொன்னுடுவேன். ஐயோ, என்ன வாத்தியார் வண்டி ஆஃப் ஆயிடுச்சு?
என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு ஆஃப் ஆயிடுது.
வாத்தியார் நல்லா ஸ்டார்ட் பண்ணு வாத்தியார.
பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
டேய், உண்மையை சொல்லு, பெட்ரோல் துட்டு என்னடா பண்ண நீ? பெட்ரோல் போட்ட நீ?
அதுல போட்டுருக்கப்பா.
பேசாத, கொன்னு விடுவேன். சொல்லுடா, பெட்ரோல் போட்ட நீ?
சொல்றப்பா. அரேபியா போறோம், திரும்பி வர போறோமோ இல்லையோ, அங்க பிரியாணி எப்படி இருக்கோ ஏதோ இருக்கோ, அதனாலதான் கடைசியா நம்ம ஊர் பிரியாணியை பெட்ரோல் காசுக்கு எடுத்து சாப்பிட்டப்பா.
போடாங்கோப்ப ஆழ்வார்.
டேய் வராங்க, இந்த நேரத்துல போய் தாராள பண்ணிக்கிட்டு அவங்க பின்னால் ஸ்கூட்டர்ல வந்துட்டு இருக்கானுங்க. இப்ப நம்ம காரை மறைச்சு ஆகணும். எப்படி?
வாத்தியார, பச்சை புடவை இருக்குது, அதுக்குள்ள வச்சு காரை மறைச்சிருவோம்.
ஆ? சரி, ஆ ஆ சரி.
அவங்க போனதுக்கு அப்புறம் பெட்ரோல் வாங்கி வந்து காரை ஸ்டார்ட் பண்ணிக்குவோம்.
ஏய் இறங்கி காரை தள்ளிக்கிட்டு வாங்கடா.
இறங்குடா.
விடுடா, வேகமா விடு, வேகமா போ.
ஏய் ஸ்கூட்டர்ல வரா போறீங்களா? அவங்க வரானுங்க. சரியா முறை அந்த பக்கம் போடுறேன். சரியா மூடு.
அட நாங்க எப்படிப்பா மூச்சு விடுறது?
ஏய் நீ கொஞ்ச நேரம் மூச்சு விட வேண்டி பரவாயில்ல, அப்படியே கம்முன்னு உள்ள உட்காந்துடுற. சரியா மூடுற, அந்த பக்கம் மூடு.
ரைட்ல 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 திருப்புடா. சரி, நிறுத்து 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 நிறுத்துறா நிறுத்துறா.
ஏண்டா
என்னடா தேடுற?
கார் டயரோட தாடை இந்த இடத்துலயே நின்னுடுச்சு. இதை தாண்டி கார் போகல. அநேகமா கார் இந்த ஏரியால தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கரெக்டா, கொஞ்சம் தூரம் தேடி பாரு.
பாரு டேய், கார் இப்படிதான் போயிருக்குது. டயர் போன ரூட் தெரியுது பாருடா.
வாங்க வாங்க.
வாடா வா.
என்னடா ஒண்ணும் காணோம்?
ஐடியா பண்ணும்போது பேசாம இருடா.
என்னடா யோசனை பண்ற?
ஐடியா பண்ணும்போது பேசாம இருங்க, அடி வாங்கிக்காத, பேசாம இரு.
போங்கடா நீங்களும் உங்க ஐடியாவும். டேய், என்னமோ போம்னு சத்தம் கட்டுது இல்ல?
டேய் ஆரன்றா. ஐ
டேய், நான் ஒரு தடவை
போடா.
விடாதடா மகேஷ்.
யாரு வந்தா நமக்கு என்ன, இங்க அவ்வளவு தூரம் போக வேண்டாம்.
அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்காங்களா? ஏய், உங்களை
என்ன மாதிரியா
ஏய்,
அவுத்துடுங்க சார்.
ஏடா அன்னைக்கு ஒரு நாள் டீயில மாத்திரையை கலந்து கொடுத்து என்ன கட்டி வச்சு அடிச்சிடல, எப்படி?
அது அது வந்து சார்,
என்னடா அது வந்து என்ன என்னையா
டாக்ஸிக்கு பணம் தெரியா? வேட்டியில போட்டுமா?
வெயிட்டிங்ல இருக்கா?
சார் அரேபியா போகணும் சார், டைம் ஆயிடுச்சு சார்.
ஒரு அஞ்சு நிமிஷம் இருப்பா.
சீக்கிரம்ப்பா.
ஏண்டா டேய், என் டாக்டர் என்ன பண்ணிட்டு இருக்க? நடமா போலாம்.
ஐயா, உங்க அப்பா என்ன பாக்குறேன்.
பரவாயில்ல, அடிச்சிடுங்க.
ரொம்ப thanks.
Jaya, இங்க வா. இந்த கல்யாணத்துக்கு உங்க அப்பா அம்மா சம்மதிக்க போறதில்ல. இதான் சந்தர்ப்பம், மாலையை மாத்திக்கங்க.
ஐயோ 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 ஐயோ, என்ன ஏன்டா அப்படி அடிக்கிற? நான் என்ன பாவண்டா செஞ்சேன்?
உன்னை விட்டா எனக்கு வேற ஆள் கிடைக்கல, அதனால உன்னை அடிக்கிறேன்.
தாத்தா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
வாங்க போலாம்.
என்னது?